சகாபாக்கள் அல்லாவுடைய தூதரகத்திலே முறையிட்டார்கள் அசுருல்லாஹி சல்லாஹூ கேட்டு வருமாறு அனுப்பினார்கள் ஏன் அவர் இதை செய்கிறார் கேட்டு வாருங்கள் அல்லாஹுடைய தூதரடத்திலே அழைத்து வரப்பட்டார் அல்லாஹுடைய சொன்னார் சொல்லப்பட்டது ரஹ்மான் யார் அசுல் அது அல்லாஹுடைய ரஹ்மானுடைய சிபத்தை தன்மைகளை உள்ளடக்கிய சூறார் அதை ஓதுவதை நான் விரும்புகிறேன் அந்த நான் நேசிக்கிறேன் என் ரப்புடைய தன்மைகளை நான் நேசிக்கிறேன் இந்த செய்தி வந்தவுடன் சொன்னார்கள் அவருக்கு கருவித்து விடுங்கள் அந்நல்லா ஐயோ அல்லாஹ் அவரை நேசிக்கிறான் என் சகோதரனே இதைவிட என்ன சிறப்பு வேண்டும் இந்த உலகத்திலே படைத்த ரப்பு ஒருவனை நேசித்து விட்டால் அல்லா வரை நேசிக்கிறான் அல்லாஹ் எப்போது நேசிப்பான் குரானிலே பல இடங்களில் அல்லாஹ் சொல்கிறான் நான் எதை விரும்புகிறேனோ அதை செய் அல்லாஹ் உண்டை நேசிப்பான்

அல்லாஹ் என்னோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேனோ அப்படி நான் படைப்புகளோடு நடந்து கொள்ளுதல் அந்த எஸ் நல்ல முறையில் செயல்பாடுகளை அமைத்துக் கொள்பவர்களை எல்லா நேசிக்கிறான் அசுருல்லா சொன்னார்கள் அடியார்களில் அல்லாவிற்கு விருப்பமானவர்கள் அல்லா கூடியவர்கள் மனிதர்களுக்கு பலன் உள்ளவர்களாக வாழக்கூடியவர்கள் அதை நேசிக்கிறான் அல்லாஹுடைய நேசத்துடைய மிக முக்கியமான அடையாளம் நிபந்தனை நாம் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்று அல்லாஹுடைய நேசம் வேண்டுமென்றால் அல்லாஹுடைய இறை நேசர்களை நேசியுங்கள் உங்களோடு வாழக்கூடிய மும்மீன்களை நேசியுங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேசத்தின் சிறப்பை சொன்னார்கள் நாளை মরুமையில் عرش நிழலின் தே ஏழு பேருக்கு அந்த நாளில் அல்லாஹ்வின் நிழலை தவிர வேறு நிழல் கிடையாது சபத்துன் யுதுல்லுஹும் அல்லாஹ் ஃபீ துல்லிஹி யௌம லா ழில்ல இல்லா ழில்லு அதிலொரு கூட்டம் ரஜ்லுன் தஹாபா ஃபில்லாஹி இஜ்தமஅ அலைஹி வதஃபரக்க அலை அல்லாவிற்காக நேசம் கொண்டவர்கள் அல்லாவிற்காக சேருவார்கள் அல்லாவிற்காக பிரிவார்கள் இவர்களை நேசிப்பான் இவர்கள் அல்லாவிற்காக நேசித்ததால் நாளை மறுமையில் அல்லாஹ் ஹர்ஷின் நிழலை அழிப்பான் அழைப்பான் என் கண்ணியத்திற்காக நேசம் கொண்டவர்கள் எங்கே அல் யோ மவுதில்லவும் ஃபீதுல்லி யெவ்மலா துல்ல இல்லாது இந்த நாளில் நிழலை அழிப்பேன் அந்த நிழலை தவிர வேறு நிழல் கிடையாது அல்லாஹ்டைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹ் கூறுவதாக ஒவஜபத் மொஹதி லிமுத்ஹாபின ஃபீய என் நேசம் கடமையாகிறது எனக்காக நேசிப்பவர்களுக்காக என் நேசம் கடமையாகிறது எனக்காக அமர் அமர்வர்கள் அமர்வர்களுக்காக உட்கார்ந்திருப்பவர்களுக்காக என் நேசம் கடமையாகிறது எனக்காக சந்திப்பவர்களுக்காக என் தாயை நேசிக்கிறேன் ஏன் அல்லாவிற்காக அந்த நேசம் குறையாது அல்லாவிற்காக ஒருவர் மீது நேசம் வைத்தால் ஒருபோதும் அந்த நேசம் குறையாது உலக தேவைகளுக்காக வைத்தால் தேவை முடிந்ததற்கு பிறகு அவன் விலகி விடுவான் அல்லாவிற்காக நேசித்தவர்கள் மௌத்து வரை அவர்களுடைய நேசம் பிரியாது தற்காலிக பிரிவு ஏற்படும் மறுமையில் அல்ல அவர்களை ஒன்று சேர்ப்பான் அரிசின் நிழலிலேயே அழகிவ செல்ல சொன்னார்கள் ஒரு அடியான் ஒரு தொலைவிலே பயணம் மேற்கொண்டான் அவன் செல்லக்கூடிய வழியில் அல்லா ஒரு மழக்கை இறக்கிறான் அவரிடத்திலே கேட்குமாறு அல்லா கேட்டான் ஐ துரிது எங்கே போகிறாய் என்று அவர் சொன்னார் உரிது ஃபில்லா ஒருவர் இந்த ஊரிலே அல்லாவிற்காக நேசம் கொண்டவர் வாழ்கிறார் நான் அவரை அல்லாவிற்காக நேசிக்கிறேன் அவரை நான் சந்திக்க செல்கிறேன் என்று சொன்னார் அந்த மலக்கு கேட்டார் உனக்கு வேறு ஏதாவது தேவை அந்த சகோதரிடத்திலே உண்டா என்று அவர் சொன்னார் வல்லா என்னிடத்தில் எதுவும் தேவை கிடையாது ஒரே ஒரு தேவைதான் வலா கின்னியூ ஹெப் புஹூஃபில்லா அவரை அல்லாவிற்காக நேசிக்கிறேன் அதனால் அவரை சந்திக்க செல்கிறேன் அல்லாஹருக்குக் கூறினான் இன்னி ரசூலுல்லாஹு ரசூலுல்லாஹ் இலைக் அந்நல்லாஹ் யூ ஹெப் புக் கமா ஹெ நான் அல்லாவின் புறத்திலிருந்து அனுப்பப்பட்ட தூதர் உனக்கு ரசூல் நான் உனக்கு அல்லாஹ் ஒரு செய்தியை கூறினான் எப்படி நீ அல்லாவிற்காக அவரை நேசித்தாயோ அது போன்று அல்லாஹும் உன்னை நேசிக்கிறான் அல்லாஹர் திரும்ப சொல்கிறேன் அந்த மனக்கு சொன்னார் எப்படி அல்லாவிற்காக அவரை நேசிக்கிறாயோ அது போன்று அல்லாஹும் உன்னை நேசிக்கிறார் அல்லாஹ் நேசித்தவர்களுடைய வாழ்க்கை இந்த உலக வாழ்வு முழுவதும் அல்லாஹால் அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் அவர்களுக்கு நோவினை செய்தவர்களுக்கு எதிராக அல்லாஹ் போரை அறிவிப்பான் அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களுக்கு பொறுப்பாளன் நண்பன் அவன் இருளிலிருந்து அவர்களை வெளிச்சத்திற்கு வெளியேற்றுவான் எல்லா இருள்களிலிருந்தும் அவர்களை எல்லா பாதுகாப்பான் ஒருபோதும் அவர்கள் பாவத்தை செய்துவிடாமல் அல்ல அவர்களை பாதுகாத்துக் கொண்டு வருவான் ஏன் அந்த நேசன் தான் நேசிக்கக்கூடிய இன்னொரு நேசனை தான் வெறுக்கக்கூடிய நிலையில் பார்க்க பார்ப்பதை விரும்ப மாட்டான் அவர்களை எல்லாம் பாதுகாப்பான் உலக வாழ்வு முழுவதும் அந்த நேசத்தாலே அவர்கள் நிம்மதி அடைவார்கள் الله إتّان وجل يقول الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين امنوا وكانوا يتقون, <اللذين> آمنوا وكانوا يتقون

அவர்களுக்கு இந்த உலகத்திலும் மறுமையிலும் நற்செய்திகள் உண்டு அல்லாஹுடைய வார்த்தையை மாற்ற முடியாது அதுதான் மகத்துவமிக்க மிக்க வெற்றி வெற்றி அடைந்தவர்கள் அவர்கள் அல்லாஹுடைய உலக வாழ்விலும் பாதுகாப்பை அளிப்பான் அவனுடைய பாதுகாப்பு இன்னும் அவனுடைய அன்பால் அதிகமாகும் மௌத்துடைய நேரத்தில் அல்லாஹுடைய இறைநேசன் வாழும்போது அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்றால் அவனுடைய மரண நேரத்தில் ஒரு மனிதனுடைய முடிவு எப்படி அமையும் அல்லாஹ் அறிந்தவன் எந்த நிலையில் எந்த நேரத்தில் மௌத்தாவேன் அல்லாஹ் அறிந்தவன் என் முடிவை நான் முடிவெடுக்க முடியாது என் முடிவை என் செயல்பாடுகள் கூட முடிவெடுக்கும் ஆனால் ஒரு இறை நேசனின் முடிவை அல்லாஹ் முடிவெடுப்பான் அல்லாஹ் நேசிப்பவர்களின் முடிவை அல்லாஹ் முடிவெடுப்பான் ஒரு அடியானுக்கு அல்லா நலவை நாடினால் அவர்களை செயல்களை செய்ய வைப்பான் என்ன செயலை அல்லாஹ் செய்ய வைப்பான் மரணத்திற்கு முன்னதாக நல்ல செயல்களை செய்து அந்த நிலையில் அவர்களுடைய உயிர் பிரிவதற்கு அல்லாஹ் செய்வான் மரண நேரத்தில் அவனுடைய நிலைமை சுஜூதில் திக்கிரில் குரானை ஓதுவதில் எஹ்ராமில் ஏன் இந்த நிலையில் இந்த நேசரின் உயிரை கைப்பற்றி அதே நிலையில் மஹரில் அவனை சந்திப்பதை அல்லாஹ் விரும்புகிறான் மரண நேரத்தில் அவன் ஒரு மனிதன் உலகத்தில் இருந்த அல்லாஹுடைய நேசன் பிரியும் போது அவனை அல்ல அழைக்கக்கூடிய முறை அல்லாஹுடைய நினைவால் அல்லாஹுடைய அன்பால் அமைதி கண்ட ஆத்துமாவே அல்லாஹ் இந்த அழைப்பை எங்களுடைய மரண நேரத்தில் எங்களுடைய காதுகள் செவிமடுப்பதற்கு அருள் செய்யால் இந்த துர் இந்த அழைப்பை சீமெடுக்காத துர்பாக்கிய சாலிகளாக எங்களை யா அல்ல